Mahaperiyava திருவடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என்னுடைய கோடான கோடி நன்றிகள். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தெய்வத்தின் குரலில் மகா பெரியவா ஒரு அற்புதமான மருந்து சொல்லியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு வந்து பாடல்லாம் இவ்வளோ நேரம் சொன்னோம், ஒரு அற்புதமான மருந்து சொல்லியிருக்காங்க. இந்த காலகட்டத்துக்கு தேவையான மருந்து அப்படின்னு சொல்லலாம். நம்ம இப்போ பார்த்திங்கன்னா இந்த மழை நாள் ஆரம்பிக்குது அப்படின்னாலே கண்டிப்பாக எல்லாருக்கும் விதவிதமான ஜுரங்கள்லாம் வரும், அந்த விஷ காய்ச்சல்லாம் வரும், நிறைய இதெல்லாம் வரும் இல்லைங்களா. அந்த நோய்கள் எல்லாம், அந்த தொற்று நோய்கள் எல்லாம், அந்த விஷ காய்ச்சல், அந்த எதுவுமே நம்மளை அண்டாமல் இருக்க, நமக்கு அது பிரச்சனைகள் கொடுக்காம இருக்கிறதுக்கு மகா பெரியவா எளிமையான ரெண்டே பொருள், எல்லார் வீட்டிலையுமே இருக்கக்கூடிய பொருளை வச்சு ஒரு மருந்து சொல்லியிருக்காங்க பெரியவா. அது என்ன செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். எப்படிப்பட்ட ஜுரமாக இருந்தாலும் அந்த ஜுரம் வரத்துக்குரிய அந்த கிருமியை எதிர்க்கக்கூடிய சக்தியை கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு தெய்வத்தின் குரலில் சொல்லியிருக்காங்க. ரெண்டே பொருள், காலையில் எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல இந்த ரெண்டு பொருளை தினமும் சாப்பிட சொல்கிறாங்க. என்ன அந்த ரெண்டு பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிளகு, கரு மிளகு இருக்கும் இல்லைங்களா, அந்த கரு நம்ம பொங்கலுக்கெலாம் போடுவோம் இல்லைங்களா, அந்த மிளகு முழுசாக, கூட கல்லுப்பு. மிளகு 3 இடத்துக்கு போகிறீங்க, கல்லுப்பு 3 இடத்துக்கு போகிறீங்க. அந்த சின்ன சின்னதாக 3 இது எடுத்துக்க போகிறீங்க. நீங்கள் பெருசாலாம் எடுக்கணும்னு இல்லை, நிறைய பொடியாக எடுக்கணுங்கிறது இல்லை. 3 இது சின்னதாக எடுத்துக்க போகிறீங்க. ரெண்டையும் ஒன்றா போட்டு முழுங்கிட போகிறீங்க, அவ்வளோதான். இதை நீங்கள் வந்து ஒரு 48 நாள் அப்படின்னு தொடர்ந்து சாப்பிட்டீங்க வெறும் வயிற்றுல இந்த 3 மிளகையும் 3 கல்லுப்பையும் அப்படின்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து நமக்கு வரக்கூடிய நோய்களை தடுக்கக்கூடியது. அதுவும் குறிப்பாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த விஷ ஜுரங்கள்லாம் வருது இல்லைங்களா, சளி பிடிக்கிறது, ஜுரம் வர்றது, இது ரெண்டையுமே வந்து நிறுத்தக்கூடியது. இது ரெண்டுத்துக்கும் ஒரு கிருமி இருக்கும் இல்லைங்களா, அந்த கிருமியை எதிர்த்து போராடக்கூடியது, அந்த கிருமியை வளர விடாது அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா சொல்கிறாங்க. ரொம்ப எளிமையான மருந்து, எல்லார் வீட்லேயுமே கிடைக்கக்கூடியது. நீங்கள் கஷ்டப்படவும் வேணாம். எந்திரிச்ச உடனே 2-3 மிளகையும் 3 கல்லுப்பையும் போட்டுக்க போகிறீங்க, அவ்வளோதான். மகா பெரியவா சொல்கிறது மகேசன் சொன்ன மாதிரி இல்லைங்களா. செய்து பலனடையுங்கள். இப்போதைக்கு தேவையான பதிவு. நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும்.